السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பணிகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்த வண்ணமாக வர்ணிக்கக்கூடிய பெரும்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணிக்கும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலு உலகத்தில் எத்தனையோ உயிரினங்களை படைத்திருக்கிறான். அந்த உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்கும் மத்தியில் வித்தியாசம் என்னவென்று சொன்னால், மனிதனை ஹயவானும் நாத்திக் என்று சொல்வார்கள், மற்ற உயிரினங்களை ஹயவான் என்று சொல்வார்கள்.
இப்போ மற்ற மிருகங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா மொழி தான் வித்தியாசம். அப்படின்னு சொன்னால் மற்ற மிருகங்கள் பேசாதா அப்படின்னா பேசும். பேசாமல் இருந்தால் ஒரு குழந்தையுடைய வேட்கையை தாய் புரிய முடியாது. ஆனால் என்ன வித்தியாசம் அப்படின்னா, நமக்கு அவங்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நாம் ஒரு சொல்லை சொல்வதற்கு, விளக்கமாக சொல்வதற்கு அல்லாஹ் நமக்கு ஆற்றலை கொடுத்திருக்கிறான். ஆனால் உயிரினங்களுக்கு அது அதன் பாசியை விளங்கக்கூடிய அளவிற்குத்தான் அல்லாஹ் ஆற்றல் கொடுத்திருக்கிறான். அதனால மனிதனுக்கு ஹயவானும் நாத்திக் என்றும் மற்ற மிருகங்களுக்கு ஹயவான் என்றும் சொல்லப்படும் என்பதை நாம் எல்லாம் புழக்க பாஷையில கேள்விப்பட்டிருப்போம். அதிலும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மொழியை கொடுத்தா பாருங்க, பேச்சாற்றல் கொடுத்தா பாருங்க. அதில் சில பேருக்கு நிறையவே கொடுத்திருப்பான், சில பேருக்கு குறைய கொடுத்திருப்பான். சில பேர் பேசுனாங்க அப்படின்னா நம்முடைய மதியெல்லாம் மயங்கி போய் ஆ என்று வாயை பிளக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய பேச்சு நம்மை ஈர்த்து கொண்டே இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அரபு நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனியில் ஷேக் யாசின் என்று சொல்லக்கூடிய ஒரு பார்ட்னராக இருக்கார். அவருடைய பேச்சாற்றலை பற்றி எழுதப்படுகிறது, அவர் யாரிடத்தில் பேசினாலும் யார் பேச்சை கேட்கிறாரோ அவர் தன்னை அறியாமலேயே தன் கரத்தை, ஒரு கரத்தை அவர் கையில் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய ஸ்பீச் வந்து ஈர்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, அலெக்சாண்டர் ஒவ்வொரு நாடாக கைப்பற்றி கொண்டு வருகிற பொழுது இந்தியாவின் எல்லைக்கு வந்த உடனே படைகள் எல்லாம் சோர்ந்து போய் இதுக்கு மேலே நம்மால் முடியாது அப்படின்னு சொல்லி தயங்கி நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் அலெக்சாண்டர் இதை புரிந்து கொண்டு ஒரு பேச்சு ஒன்றை பேசினார், உரை நிகழ்த்தினார். அந்த உரை நிகழ்த்தியவுடன் கீழே வைத்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு மீண்டும் இந்தியாவுக்குள் புறப்பட்டார்கள் என்று சொன்னால் அவருடைய பேச்சு எந்த அளவுக்கு ஈர்ப்பு உள்ளதாக இருந்திருக்கும் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனிதனுக்கு பேசக்கூடிய ஆற்றலை கொடுத்தாலும் சிலருக்கு அது மிகவும் ரம்யமாகிறதாக இருக்கிறது, கவரக்கூடியதாக இருக்கிறது, சிலருக்கு பேச்சை குறைத்தும் கொடுத்திருக்கிறார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளிலேயே சிறந்த வார்த்தை என்று சொன்னார். அஃதலு திக்ர், மனிதன் மொழியக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப சிறந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவுதான் ஆகச் சிறந்த வார்த்தை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லித் தரார். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்கள் குழந்தை பேச ஆரம்பித்து விட்டால் முதல் கலிமாவாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லிக் கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏனென்று சொன்னால் இந்த கலிமாவை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்குத்தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நபியினா முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் 1,24,000 நபிமார்களுக்கு மேல் அனுப்பப்பட்டதற்கு காரணம் என்று சொன்னால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்கிற இந்த தத்துவத்தை கொண்டு இந்த கலிமாவை சேர்ப்பதற்காகத்தான் 1,24,000 நபிமார்களுக்கு மேல் அனுப்பப்பட்டார்கள் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது என்று சொன்னால், மனிதன் பேசக்கூடிய பேச்சுக்களிலேயே ஆக சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பெருமானார் சொல்வார்கள், அஃலலு திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ், அஃதலு துஆ அல்ஹம்துலில்லாஹ். கலிமாக்கள் சிறந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா, துஆவில் சிறந்தது அல்ஹம்துலில்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யார் தூங்கி எழுந்தவுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் என்கிற கலிமாவை எழுந்து சொல்கிறார்களோ அவர்கள் அந்த வார்த்தையை சொல்வதன் மூலியமாக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர் வணக்கத்தை எல்லாம் அங்கீகரிக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, ஒழு செய்து முடித்தவுடன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கிற துஆவை ஒழு செய்து முடித்தவுடன் யார் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு சுவனத்தின் 8 வாசல்கள் திறந்து விடப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவிற்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்கிற கலிமாவை தினம்தோறும் காலையிலும் 100 தடவையும் மாலையில் 100 தடவையும் யார் ஓதுகிறார்களோ அவர்கள் 10 அடிமைகள் உரிமை விட்ட நன்மையும் 100 அந்தஸ்துகளும் 100 நன்மைகளும் கொடுக்கப்படுகிறது, 100 பாவங்கள் போர்க்கப்படுகிறது என்பது மட்டுமல்ல, காலையில் ஓதினால் மாலை வரைக்கும் சைத்தானின் தீங்கை விட்டு அல்லாஹ் பாதுகாக்குகிறான். மாலையில் ஓதினால் காலை வரைக்கும் சைத்தானை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா ஆகச் சிறந்த கலிமா, மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகளில் ஆகச் சிறந்த வார்த்தை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பெருமானார் சொல்வார்கள், அல் ஈமானு யஸீது வ யன்குசு. ஈமான் இருக்கிறதே ஒரு நிலைப்பாட்டில் நிரந்தரமாக இருக்காது. சில கட்டத்தில் அது அதிகரிக்கும், சில கட்டத்தில் அது குறையும். நல்லோர்கள் பேச்சை கேட்டோம் என்று சொன்னால் நமக்கு ஈமான் வலுத்து கொண்டே இருக்கும். நாம் உலக சிந்தனையில் ஈடுபட்டோம் என்று சொன்னால் ஈமான் குறைந்து கொண்டே இருக்கும். அப்படி ஈமான் குறைகிற பொழுது ஈமானை நீங்கள் நிரப்பமாக்க வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், கைஃப நுஜத்திது ஈமானனா, எங்கள் ஈமானை நாங்கள் எப்படி புதுப்படுத்துவது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள், ஈமான் புதுப்பிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். எனவேதான் அந்த அடிப்படையில் எல்லா பள்ளிவாசலும் பார்த்தீங்கன்னா ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகும் அசருடைய தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை ஓதிட்டு ஃபாலம் அன்னஹு அஃதலு திக்ர், திக்ரிலே சிறந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லுங்கள் என்கிற பொழுது நாம லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை 10 தடவை நாம் சொல்கிறோம் என்று சொன்னால், காரணம் நம்முடைய ஈமான் குறைகிற பொழுதெல்லாம் அதை நாம் சமப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இந்த கலிமாக்களை அதிகமாக சொல்ல வேண்டும் என்பதால் தான் நமக்கு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகும் அசருடைய தொழுகைக்கு பிறகும் இந்த கலிமாக்களை ஏற்பாடு நமக்கு செய்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த கலிமாவை எல்லா நிலைகளிலும் எல்லா நேரத்திலும் நாம் சொல்லிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் ஈமான் நமக்கு அது புத்துயிர் ஊட்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், மன் கால ஆஹர கலாமினா லா இலாஹ இல்லல்லாஹ், யார் தங்கள் வார்த்தையின் கடைசி வார்த்தையாக மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லி மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு சுவனம் நிச்சயம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே மௌத்துடைய நேரத்தில் கலிமா வர வேண்டும் என்று சொன்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை நிறைய ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை ஓதுவதன் மூலியமாக நாம் இன்பம் கொண்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இன்பம் கண்டு நம்முடைய வாய்களில் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை நாம் ஓதிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமா நமக்கு நிச்சயம் வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல.
இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், உங்கள் யாராவது மரணிக்கக்கூடிய தருவாயில் இருந்தால் அவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். என்று சொன்னால் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவோடு அவர் இந்த உலக வாழ்க்கையை விட்டு அவர் பிரிந்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு சுவனம் நிச்சயம் என்பதால் உங்கள் சகோதரர் மரணிக்கிற நிலையில் இருந்தால் அவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை எல்லா நேரங்களிலும் மொழியக்கூடிய நல்ல ஆற்றலையும், குறிப்பாக மரணிக்குகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு அல்லாஹ் இந்த உலகத்திலிருந்து நம்மை பிரிக்க செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.